Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். நியூசிலாந்து ஃபைனலுக்கு போயிட்டாங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நேரம். New Zealand beat South Africa by fifty runs and going to face India இந்த ஃபைனல். ஸ்டார்ட் தான். வில்லியம் சீக்கிரமாக அவுட் ஆயிட்டார் டுவெண்ட்டி ஒன் ரனில். அப்புறம் second wicket partnership, two calm and composed பிளேயர்னா அது ரச்சின் ரவீந்திரன், கேன் வில்லியம்சன் தான். ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் runs பார்ட்னர்ஷிப்புங்க. அது ரச்சின் ஹண்ட்ரட் அண்ட் எயிட். அப்புறமா Kane Williamson and Daryl Mitchell fifth wicket partnership ஒரு அறுபத்தேழு ரன்னு. மிச்சல் ஒரு நாற்பத்தொம்பது ரன் எடுத்தார். லாஸ்ட் பத்து ஓவரில் எந்த அளவுக்கு இவங்க அடிச்சாங்கன்னா நூற்றி பன்னெண்டு ரன் அடிச்சிட்டாங்க. நாலு ஃபாஸ்ட் பாலரையும் more than seven and half runs score கொடுத்தாங்க. லாஸ்ட் டென் ஓவர்ஸில் சொல்கிறேன். நிகிடி ஆகட்டும், ரபாடா ஆகட்டும், மோல்டர் ஆகட்டும், மார்க்கோ ஜான்சன், ஒருத்தரையும் விட்டு வைக்கலையே. ரைட், அண்ட் சேஸ் பண்ணும்போது பேட் ஸ்டார்ட் ரிக்கல்டன் டக்குன்னு அவுட் ஆயிட்டாரு, பதினேழு தான். அகைன் செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் நூற்றி அஞ்சு run Bavuma and Van Dusen. Bavuma fifty six, Van Dusen sixty nine. Both team identical power play score. ரெண்டு டீமும் பாருங்களேன், ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபார் ஒன் பத்து ஓவருக்கு அப்புறம். செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ரெண்டு டீமும் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன். இதில் என்ன தெரியுது? பால் கொஞ்சம் புதுசாக இருக்கும்போது விளையாட முடியுது. லேட்டரான் கொஞ்சம் ஹார்ட் ஆனதுக்கப்புறம் scoring is very very tough unless you are Glenn Phillips. Yes, ரெண்டு டீமுக்கும் டிஃப்ரென்ஸ் நான் கிளென் பிலிப்ஸோட இன்னிங்ஸ் தான் சொல்லுவேன். அந்த பிரில்லியண்ட்டாக அந்த நாற்பத்தொம்பது ரன் அடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா த்ரீ டுவெண்ட்டி வர வேண்டிய ஸ்கோர் த்ரீ சிக்ஸ்டி அன்ரீச்சபிளுக்கு போயிடுச்சுன்னா அது காரணம் தான். மில்லர் ட்ரை பண்ணார் கடைசியில், but it by the time it was too late. அறுபத்தேழு பால் ஹண்ட்ரட், பத்து ஃபோர், நாலு சிக்ஸ், not out. But சோகமாக தான் போனா போனார். ஏன்னா மேட்ச் தோத்துட்டாங்களே. That is knock out semi final. எப்போ பார்த்தாலும் செமி ஃபைனலில் தோக்குறாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வேர்ல்டு கப்பில் இவங்க தான் செமி ஃபைனலில் தோத்தாங்க நியூசிலாந்து. ரைட், இன்னொரு பெரிய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் ரெண்டுத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான். I always tell you, bowlers win tournament, spinners is the key here. Specially Mitchell Santner, left arm spinner, Dhoni school of தாட்லேருந்து வந்தவர், காம் அண்ட் கம்போஸ்டு அண்ட் captain வேறு. ரெண்டு டீமோட ஸ்பின்னிங் டிஃபரன்ஸ் பாருங்களேன். சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து கேஷவ் மகாராஜும் மார்க்கரம் போட்டாங்க. பதினாலு ஓவர் போட்டாங்க, எண்பத்தெட்டு ரன், ஒரு விக்கெட்டு கூட இல்லை. வேற இந்த பக்கம் வாங்களேன், Mitchell Santner, Glenn Philip, Bracewell and Rachin Ravindra நாலு பேர் சேர்ந்து இருபத்தெட்டு ஓவர் ஏழு பேர் அவுட் பண்ணியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி மூணு ரன் தான் கொடுத்து, நூற்றி நாற்பத்தி மூணு ரன் கொடுத்து ஏழு பேர். Wickets only will slow down the chase. எப்போதுமே எக்கனாமிக்கில் போட்டெல்லாம் கிடையாது. Wicket you to take wicket எடுங்க. எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் விக்கெட் அவுட் பண்ணால் தான் you can always win a match. Van Dusen ஒரு அறுபத்தொம்போது, பவுமா ஒரு ஐம்பத்தாறு, மில்லர் அன்லக்கி ஹண்ட்ரட். செமிஃபைனலில் இவர் T twenty sorry one day international World Cup நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அதுலேயும் செமிஃபைனல் ஹண்ட்ரட் அடிச்சார், தோத்துட்டாங்க. ஆனால் சி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு டார்கெட்டை நீங்கள் சேஸ் பண்ணும்போது என்ன semi final very very less chance தான் சேஸ் பண்ணுறது. வெரி I never heard யாராவது நாக் அவுட்டில், ஐசிசி நாக் அவுட்டில் த்ரீ ஃபிஃப்டி சேஸ் பண்ணியிருக்காங்களோ? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மிட் இன்னிங்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சப்பே தெரிஞ்சு போச்சு it is not possible. Even though Miller try பண்ணார் கடைசியில், but by the time David Miller crease வரதுக்குள்ளே match was gone, damage was done already by Mitchell Santner. South Africa எங்கே மேட்சை தோத்தாங்கன்னா between thirty one and forty one ஓவரில் தான். அந்த பத்து ஓவரில் தான், குரூஷியல் ஓவரில் மிச்சல் சாட்னர் அப்படியே அமுக்கி வச்சிட்டார் அவங்கள. Didn't give any room to score. அந்த பத்து over made the huge difference. And நான் ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஒன் தான் ரன் ரேட் எடுத்தது அந்த பீரியடில் சொல்கிறேன், முப்பதுலேருந்து நாற்பது ஓவருக்குள்ளே. அங்கே தான் அவங்க பயங்கரமாக தோத்தது மேட்ச்சு. மேட்ச் கை விட்டு போச்சு. அவங்க ஒரு இருபத்தஞ்சு ரன் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கணும். Thanks to Mitchell Santner and other part time spinners. Kane Williamson clinical hundred, அவரை புகழ்றது வேண்டாம், அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் Rachin Ravindra super hundred and eight, இது வரைக்கும் அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க ஒன் டேல. ஐசிசி ஈவெண்ட்னா அவருக்கு ரொம்ப ஜாலி, ரொம்ப லவ் பண்ணுவார் ஐசிசி ஈவெண்ட்டை. வேர்ல்ட் கப் நடந்ததில் ஃபிஃப்டி ஓவர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல அதில் மூணு ஹண்ட்ரட் அடிச்சார். இப்போ இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் ரெண்டு ஹண்ட்ரட், அஞ்சு ஹண்ட்ரட் ஐசிசி டோர்னமெண்ட்டில் தான். சூப்பர் இன்னிங்ஸ் ரச்சின் ரவீந்திரா. இப்போ உள்ள கரண்ட் லாட் யங்ஸ்டர்ஸில் மார்க் my words, ஒரு பிளேயர் பத்தாயிரம் ஒன் டே ரன் பத்தாயிரம் ரன் டெஸ்ட் அடிக்க போகிறாருன்னா அது இவர் தான். இவருக்கு காம்படிட்டிவாக வரணும்னா கில்லு ஜஸ்வால் வரலாம், but we have to wait and see. T twenty நான் அதில் கொண்டு வரல. அந்த அளவுக்கு கேலிபர் உள்ள ஒரு ரச்சின் ரவீந்திரா. அவர் லென்த்தை ரொம்ப அழகாக பிக் பண்ணுறாரு, அதான் ரொம்ப முக்கியம். Picking the length is very important. Ball release ஆனதுக்கப்புறம் நீங்கள் பிச்சை பிச்சை விட்டு போனீங்கன்னா ஸ்டம்ப் ஆகிடுவீங்க. He knows எந்த பால் எப்படி வருது என்னன்னு. லென்த்தை quickly you know picks up and fearless and it doesn't worry. And எல்லா ஷாட்ஸும் இருக்குது, கட்டு புல்லு ஃப்ளிக் பண்ணுறதாகட்டும், all the shots, running between the wicket, fitness. இல்லைன்னா ஹண்ட்ரட் அதுவும் லாவர் மாதிரி வெயில் அடிக்க முடியுமா யோசிச்சு பாருங்க. Glenn Phillips innings also was very very crucial. பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ணது ஸ்பின்னர் ப்ளஸ் கிளென் பிலிப்ஸோட இருபத்தி ஏழு பால்ல நாற்பத்தொம்போது ரன், முந்நூற்றி ரெண்டு இருபது வந்து முந்நூற்றி அறுபது கொண்டு போனது பிலிப்ஸ் தான். அண்ட் அட் the moment இந்த number is batting number Sevana is the best in the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. Very sensible hitting, powerful hitting. Match அப்படியே திருப்பி கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் பேட்டிங்கோ செகண்ட் பேட்டிங்கோ பிரில்லியன்ட் ஃபீல்டர். விராட் கோலி கேட்ச் இன்னும் கோலி மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஸ்விமிங் பூலில் குதிக்கிற மாதிரி எகிரி குதிச்சு கேட்ச் பிடிச்சதாகட்டும். ஓவர் அனலைஸ் பண்ணிட்டு வராங்க காரணமா இல்லை கம்ஸ் அண்டர் ப்ரெஷராக எனக்கு தெரியல. Nineteen ninety six quarter final எல்லா மேட்சும் ஜெயிச்சுட்டு வந்து இப்போ குவார்டர் ஃபைனல் வந்தப்போ பிரையன் லாரா ஹண்ட்ரட் அடிச்சிட்டாரு, நவுத்தி விட்டாங்க அவங்கள. அப்படிதான் நடந்தது. இதெல்லாம் பாஸ்ட்டு. அண்ட் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு ஹாஷிம் ஆம்லா மாதிரி ஒரு பிளேயர் கண்டிப்பாக தேவைப்படுது மிடில் ஆர்டரை வந்து கொண்டு போகிறதுக்கு. அது அவர் இல்லை, அவர் மாதிரி ஒரு பிளேயர், அதே மாதிரி ஏபிடி வில்லியர்ஸ் மாதிரி ஃபினிஷர் ஒன்று வேணும். ரெண்டு பேருமே இல்லை, ரெண்டு மாதிரி கேலிபர் இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்திருந்து அவங்க விளையாடி இருந்திருப்பாங்க. That made the difference. அங்கே எப்படி கேன் வில்லியம்சன் அண்ட் பிலிப்ஸ் பண்ணாரோ அதே வேலை தான் A B de Villiers and Hashim Amla used to do once upon time. அவங்க இருக்கும்போதே செமிஃபைனல் தோற்றுருக்காங்க ஐசிசி, அவங்க வேற இல்லை. Right rightfully New Zealand versus India. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணேன் இந்த ரெண்டு டீம் தான் ஃபைனல் வரும்னு. And because of the bowling strength, if சாட்னரோட மூணு கீ விக்கெட்டுங்க எல்லாம் டெய்லண்டரை எடுத்துட்டு குதிக்கல, பவுமா, வேண்டூசன், கிளாசன், கிளாஸ் எல்லாம் மேட்ச் வின், அந்த மூணு பேர் அவர் தான் அவுட் பண்ணார். மிடில் ஓவரில் அப்படியே பாந்தி ரக் தியா பாய் அப்படின்னா லாக் பண்ணி வச்சிட்டாரு ஸ்கோரையை. And moment of the match Rachin Ravindra தான். Good potential as I said before. And wrist work ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. யார்கிட்ட ஒரு ரிஸ்ட் ஒர்க்கு, பவர்ஃபுல் ஹிட்டிங் இருக்கும், பவர்ஃபுல் ஷோல்டர், பவர்ஃபுல்னா they can always score. அதில் தான் சொல்கிறேன், wrist work is very very good for him. And Kumar Sangakkara அளவுக்குன்னு வச்சுங்களேன், ஏர்லியாகவே நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன், is as good as Kumar Sangakkara left hand. Anyway, இது ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு நீங்கள் நினைக்கிறேன். இதை பற்றி உங்க கருத்து சொல்லுங்கள். புரிய பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.